Hi friends, welcome to YouTube. நான் உங்கள் உமா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? TNPSCலேருந்து ஆனுவல் பிளானராக இருக்கட்டும், நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், எக்ஸாமாக இருக்கட்டும், கம்பல்சரியாக வந்தே தீரும். ஓகேங்களா? என்ன கொஞ்சம் தாமதமாகுது அவ்வளோதானே தவிர வராமலாம் இருக்காது. அதுக்காக வந்து நான் வந்தாதான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிலாம் உட்காந்துருக்காதீங்க. இன்னுமே நீங்கள் நல்ல டைம் இருக்குது, நிறைய படிக்கலாம், நிறைய கற்றுக்கலாம்னு நினச்சிட்டு படிங்க. ஓகேங்களா? படிக்கிறதுனா என்ன? ஒவ்வொரு லைனையும் எந்த அளவுக்கு நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், எந்த அளவுக்கு அதுலேருந்து நம்ம இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிக்கிறோங்கிறத பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து என்ன சொல்கிறது, நல்லா படிங்க. அதாவது படிக்கிறதுங்கிறத விட அதுலேயே வாழுங்க. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றையும் வாழ்வியலோட நீங்கள் பொருத்தி படித்து பாருங்கள். அது வந்து எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, லைஃப் லாங் மறக்கவே முடியாது. ஓகேங்களா? ஸோ மறக்கவே நம்மளால் அதை முடியாது. அந்த அளவுக்கு தான் அதை நம்ம படிக்கணும். அது எந்த சாப்டராக இருந்தாலும் சரி, எந்த சிலபஸாக இருந்தாலும் சரி, எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, அதை நம்ம எப்படி படிக்கிறோங்கிறத பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? வாழ்வியலோட பொருத்தி படிக்கிறதுனா என்னன்னு நினைக்கிறீங்க? இப்போ எந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தாலும் அது வந்து TNPSCல இருக்க சிலபஸாகவே நமக்கு தெரியணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், எல்லார் வீட்லையும் இருக்க ஒரு பொருள் தான். ஓகேங்களா? எல்லார் வீட்லையும் சமையல் அறையில் இருக்கிற ஒரு பொருள் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதை சொன்னதுமே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? உப்பு. ஓகேங்களா? உப்பு அப்படின்னு நான் சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? பிரியாணிக்கு இவ்வளோ போடலாம், குழம்புக்கு இவ்வளோ போடலாம், சாம்பாருக்கு இவ்வளோ போடலாம், அதெல்லாம் ஞாபகம் வரக்கூடாதுங்க. TNPSC சிலபஸாக ஞாபகம் வரணும். ஓகேங்களா? ஸோ உப்பு அப்படின்னா அதோட மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன அப்படின்னு யோசிக்கணும். மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன தெரியுமா? NaCl. ஓகேங்களா? அதாவது சோடியம் குளோரைடு. சோடியத்தில் ஒரு பங்கும் குளோரைடில் ஒரு பங்கும் சேர்ந்தது தான் உப்பு. ஓகேங்களா? ஸோ அந்த NaCl sodium chloride இருக்குல்ல, அது ரெண்டுமே தனிம வரிசை அட்டவணையில் எந்த இடத்துல இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அது உங்களுக்கு ஞாபகம் வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த உப்பு இருக்கு இல்லையா, அது வந்து கனிமமா இல்லை கரிமமா அப்படின்னு யோசிங்க, தனிமமா சேர்மமா அப்படின்னு யோசிங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சொலவடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழமொழி. ஓகேங்களா? உப்பை வச்சு என்னென்ன பழமொழி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஓகேங்களா? உப்பை வச்சு என்ன பழமொழி உங்களுக்கு தெரியுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? என்ன இருக்கு? உப்பில்லா பண்டம் குப்பையிலே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உப்பிட்டு கெட்டது மாங்காய், உப்பிடாமல் கெட்டது தேங்காய், உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஓகேங்களா? ஸோ பழமொழி இந்த அளவுக்கு இருக்கு. இதெல்லாம் இதுக்கான அர்த்தம் என்ன, அதை எந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நான் உப்புங்கிற ஒரு வார்த்தை தான் சொன்னேன். ஓகேங்களா? அந்த ஒரு வார்த்தைக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் நம்ம இந்த மாதிரி யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அது வந்து எக்ஸாமுக்கு மட்டும் கிடையாது, லைஃப் லாங் மறக்கவே மறக்காது. ஓகேங்களா? ஸோ எந்த ஒரு சப்ஜெக்டையும் எந்த ஒரு சிலபஸையும் நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி படிங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. நோட்டிஃபிகேஷன் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேனும் வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் கடமையை செஞ்சுக்கிட்டே இருங்க. வெற்றி கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஓகேங்களா? ஸோ வெற்றி வந்து பக்கத்தில் தான் இருக்கு. என்ன கொஞ்ச நாள் தாமதமாகுது அவ்வளோதானே தவிர வெற்றி வராமையெல்லாம் நம்மளை விட்டு போகாது. ஓகேங்களா? நமக்கான வெற்றி நம்மளை வந்து சேர்ந்தே தீரும். ஓகேங்களா? ஆல் the best. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள் எக்ஸாமுக்கு. உங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை போடுங்க. ஓகேங்களா? நிறைய படிங்க, நிறைய தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து உங்களால் முடிஞ்ச எஃபர்ட் போட்டு படிங்க. கண்டிப்பாக நமக்கான வெற்றி நம்மளை வந்து சேர்ந்தே தீரும். ஓகேங்களா? All the best. Thank you.